ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்றைக்கி அன்அஃபிஷியல் தாங்க பார்க்கோம். அன்அஃபிஷியல் வந்து டென்த் வீக்கு தேர்ட் டேங்க. ஸோ தேர்ட் டேல வந்து வேறு லெவலான ஓட்ஸ் வாங்கியிருக்காரு. யாருன்னு கேட்டால் நம்ம கானா வினோத் அவர்கள் வந்து பயங்கரமாக ஓட்ஸ் வாங்கிட்டு முதல் இடத்துல நிற்கிறாரு. ஸோ நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இவரெல்லாம் நாமினேஷன் வரணும், வந்தால் தான் வந்து இவர் யாருன்றது மக்களுக்கும் தெரியும். ஸோ மக்கள் வந்து என்ன சொல்ல வராங்கன்றது இவருக்கும் புரியும், ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து நாமினேஷனில் வந்தால் தான் வந்து குவியுது ஓட்டுகள், பயங்கரமாக குவிகிற ஓட்டுகள். ஒரே ஒரு நபர் நான் வந்து இந்த சீசனில் பார்த்த வரைக்கும் கானா வினோத்தோட மட்டும் தான் பயங்கரமாக ஓட்டு விழுது. ஸோ மக்களை, உங்களுக்கு பிடிச்ச நபர் யார், உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார், நீங்கள் ஓட்டு யாருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க மறக்காமல் கமெண்ட் போடுங்க. நம்ம ஓட்டு வந்து கானா வினோத்தை தான் போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி உங்களோட ஒப்பீனியன் வந்து ஷேர் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேருக்கு சேரும். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டீங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு விட்ருங்க. ஸோ முதல் இடத்துல இருக்குது நம்ம கானா வினோத்தர்கள். கானா வினோத்தோட ஓட்டிங் பார்த்தா வந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு பர்சன்டேஜுங்க. நேற்றெல்லாம் வந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து முப்பத்தொன்று ஆயிடுச்சு. டே டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ இவ்வளோ காம்படிஷன்லேயும் இவ்வளோ நாள் கழிச்சுமே வந்து அவருக்கு வந்து ஒரு லட்சம் ஓட்டு வந்து ரொம்ப பெரிய விஷயம். பட் ஆனாலுமே வந்து சில விஷயங்கள் வந்து அவர் வந்து அவாய்ட் பண்ணி ரொம்ப நல்லது. அதிகமாக பேசுறது, ஸோ தேவையில்லாம விஷயங்களை வந்து கொஞ்சம் அட்ரஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்கணுமா நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அந்த ஆதிரை மற்றும் வந்து எஃப்ஜே இந்த மேட்டர்லாம் உள்ளே போய் நுழையுது. ப்ளஸ் இந்த கமருதீன் மேட்டரில் வந்து சில விஷயங்கள் வந்து அவர் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்களா, அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டா நல்லா இருக்குன்ற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் வந்து அவரோட பேர் கொஞ்சம் கெட்டு போகணும் அப்படின்னு அவருக்கு ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குது. அதனால் வந்து அது கொஞ்சம் அவர் அவாய்ட் பண்ணால் நல்லா இருக்குன்றதை நான் நினைக்கிறேன். ஸோ இரண்டாவது இடத்துல இருக்கிறது சபரி இருக்கார். சபரியோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. சபரி வந்து ஒன்றுமே கேம் வந்து அந்தளவுக்கு எதுவுமே இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடையாது. எதுவுமே எதுவுமே என்ன பண்ணுறாருன்னே தெரில. ஸோ சபரிக்கு வந்து டாஸ்க் எடுத்து விளையாடும், டாஸ்க் என்ன எடுத்து விளையாடலான்னு பார்த்தாலும் அதுலேயே வந்து சில சண்டைகள், ஸோ முரண்பாடுகள்லாம் ஏற்படுது. அவராக ஏதாவது பண்ண சொன்னாலும் பண்ண மாட்டுறாரு. அந்த ஒரு நிமிஷத்தை விடவே மாட்டுறாரு. இன்னும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கார். இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி எவ்வளோ வாட்டி பிக் பாஸும் கூப்பிட்டு சொல்லிட்டாரு. உங்களோட சுயரூபத்தை கொண்டு வாங்கன்னு சொன்னாலும் அவர் அதை பண்ண மாட்டார். ஸோ இன்னும் வந்து அந்த ஒரு சேஃப் ஜோனில் விளையாடுற மாதிரியே தான் விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவரோட கேம் வந்து டோட்டலாக வெளியில் வரல. ஸோ ஒருவேளை அவர் வெளியில் வந்த பிறகு தான் அவர் கேம் வெளியில் வருமான்றது நம்மளுக்கு தெரியல. ஸோ சபரி வந்து கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ மூன்றாயிரத்தில் கமருதீன் கமருதீன் ஓட்டிங் பார்த்தா வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ கமருதீனுக்கான ஒரு நல்ல ஒரு கேமு எல்லாமே வேறு லெவலாக இருந்துச்சு போன வாரத்துக்கு முன்னா முன்னாடி எல்லாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வீக்கு, அதுக்கப்புறம் மிடில் வந்து ஒரு நல்லா விளையாடினார். ஃபஸ்ட் வீக்கெலாம் ரொம்ப red card red card red கார்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு நிறைய சம்பவங்கள் பண்ணிட்டாரு. பட் இப்போ வந்து ஓரளவுக்கு வந்து சம்பவங்கள் கம்மி பண்ணியிருக்காரு. பட் வந்து ஆனாலுமே அந்த மைண்ட் செட்லாம் இருக்கார்.
ஸோ இன்னைக்கு கூட வந்து அந்த பாரு மற்றும் கமருதீன் வந்து மைக்கை மறைச்சி பேசுனது ஒரு பெரிய விஷயமாயிடுச்சு. ஸோ அது வந்து அவர் வந்து பாரு தான் வந்து தெரிஞ்சு வேணும்ட்டு பண்ணுறாங்களா அப்படின்னு நினைக்கலாம். பட் கமருதீன் வந்து கொஞ்சமாவது யோசிக்கலாம்ல, பண்ணுறது நம்ம தவறு, நம்ம என்ன மைக்கு மறைச்சி என்ன பேச போகிறீங்கன்னு தெரியலங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயமா வந்து என்ன பேச போகிறீங்க? சரி, நாமினேஷன் பற்றி ஓப்பனாக வந்து பாரு பேசுகிறாங்க, ஹவுஸ்மேட்ஸ் பற்றி எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுகிறாங்க, அவங்களாம் மைக்கு மறைக்க அவசியமே கிடையாது. பட் அதை மீறி வந்து இவங்க பர்சனலாக ரொம்ப உள்ளே பேசுறது ரொம்ப சரி கிடையாது, ஒரு மாதிரி இருக்குது. ஸோ வந்து பிக் பாஸ் வந்து இவங்களுக்கு பயங்கரமாக பனிஷ்மெண்ட் கொடுத்துமே இவங்க வந்து திருந்தாத மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது வந்து மறக்காமல் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நான்காவது இடத்துல வந்து சாண்ட்ரா இருக்காங்க. சாண்ட்ரா ஓட்டிங் வந்து ஐம்பத்தோராயிரத்தி ஐநூற்றி ஒரு ஓட்டுகள், பர்சன்டேஜ் பதினாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ சாண்ட்ரா சாண்ட்ரா சாண்ட்ரான்னு சொல்லி ஒரு காலத்தில் சுற்றிட்டு இருந்தோம். இப்போ வந்து சாண்ட்ரா வேண்ட்ரா வேண்ட்ரா வேணாண்டா அந்த மாதிரி அந்த ஒரு காலத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா சாண்ட்ரா கிட்ட ஒன்றுமே கேம் கிடையாது, எதுவுமே கேம் விளையாட மாட்றாங்க. ஸோ பிரஜன் போயிட்டார். பிரஜன் போயுமே வந்து ஒரு டூ டே த்ரீ டேஸ் ஆயிடுச்சு. ஸோ த்ரீ டேஸ் ஆகியுமே வந்து அவங்க வந்து இன்னும் அந்த கேம் வந்து வெளியில் கொண்டு வராத மாதிரி தான் இருக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறதுனா ஒரு கேம் விளையாடுற மைண்ட் செட்டில் இல்லாத மாதிரி தான் இருக்காங்க. பட் வந்து பிரஜன் போனது இவங்க வந்து ஒரு நல்லா ஃபயராக விளையாடலாம். ஸோ அந்த ஒரு ஃபயர் வந்து இவங்ககிட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது, ஃபயரே இல்லாத மாதிரி தான் இருக்குது, கம்மியாக இருக்குன்னு ரொம்ப ஃபயரே இல்லாத மாதிரி தான் இருக்குது. அந்த ஃபயர் கொண்டு வந்தால் தான் மக்கள் வந்து இவங்களை வந்து பயமாக ஓட்டுகள் போடுவாங்கன்றது வந்து அவங்களுக்கு வந்து தெரியுமா எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் இந்த ஐந்தாயிரத்தில் எஃப்ஜே இருக்காரு. ஸோ எஃப்ஜே நேற்று வந்து ஆறாயிரத்துலேருந்து நீங்கள் ஐந்தாயிரத்துக்கு மாறி இருக்காரு. ஸோ எஃப்ஜேயோட ஓட்டிங் இருபத்தெட்டாயிரத்தி பதினெட்டு ஓட்டுகள், பர்சன்டேஜ் வைஸ் ஏழு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. ஸோ எஃப்ஜே வந்து இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல வந்து இந்த கானா வினோத்தோட சண்டை, அப்புறமா வந்து கோட்டூரில் வந்து இந்த ப்ரொமோலாம் பார்த்தீங்கன்னா கோட்டூரில் அந்த அந்த இஷ்யூ, இந்த மாதிரி சில விஷயங்களெல்லாம் வந்து எஃப்ஜே வந்து கொஞ்சம் வெளியில் வந்தார். பட் ஆனாலுமே வந்து நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். ஸோ பாரு கம்முடி எப்படின்னா க்ளோஸ் ஆகினா what ever பண்ணிட்டு போட்டோம். ஸோ நீங்கள் வந்து அதை பற்றி அந்த அட்ரஸ் பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாதுல்ல. ஸோ இப்போ வந்து கானா வினோத் வந்து ஆதிரை மற்றும் வந்து எஃப்ஜே பற்றி பேசும்போது நீங்கள் என்ன சொல்ல, என்னை பற்றி ஏன் பேசுகிறீங்கன்னு சொல்லும் போது நீங்கள் போய் அதை பற்றி பேசக்கூடாதுன்றது தான் என்னோடய ஒப்பீனியன். ஸோ இவர் வந்து தேவையில்லாத விஷயங்களாம் பண்ணக்கூடாது. இவருக்கு வந்து நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்து விளையாடுற கே கெப்பாசிட்டியில் இருக்குது. பட் அதில் ஃபோக்கஸ் பண்ணணும், ஓகே. இல்லையா வந்து வியனா கூடயே ஃபோக்கஸ் பண்ணணும், அதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணி இது கூடயும் ஃபோக்கஸ் பண்ணாமல் இவங்க வந்து இப்போ ஜீரோவாகவே இருக்கார் அப்படின்னு தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறம் இந்த ஆறாவது இடத்துல வியானா இருக்காங்க. ஸோ வியானாவோட ஓட்டிங் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினாலு ஓட்டுகள், பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ வியானா பற்றி என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க சார். ஏன்னா வந்து வியானா வந்து நல்ல ஒரு பிளேயர் தான், நல்லா வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்கிற ஆள், நல்லா கேம் விளையாடக்கூடிய ஆள். இந்த மாதிரி இருக்கிற நபர் வந்து இவங்க வந்து கேம் விளையாடாமலேயே வந்து இவங்களோட டைமெல்லாம் ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு கூட வந்து லைவில் பேசிட்டு இருந்தா சொல்லியிருந்தாங்கன்னா, வியானா வந்து நான் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கேன், ஸோ அந்த விஷயங்கள் நான் தான் பண்ணனான்னு மக்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து வந்து மக்களுக்கு வந்து சில விஷயங்கள் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆமாம்மா, நீ வந்து லாஸ்ட்டாக வந்து ராணுவ கூட வந்து ஒரு ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நான் பார்த்தேன். ஸோ வியானா வந்து ஓகே, வியானா வந்து ஒரு ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது தவிர மற்றபடி வந்து ஒன்றுமே வந்து பெருசாக தெரியல.
அவங்க பாயிண்ட்ஸ் வைக்கிறாங்க. பட் அந்த பாயிண்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு வேலிடாக இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அவனா கானா வினோத்தோட வந்து சண்டை போடுறது, ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுபிக்ஷா வந்து அவங்க கூட இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி கேம் விளையாண்டாங்க. அப்புறம் அவங்கள விட்டு போனதுக்கப்புறம் சுபிக்ஷாவோட கேம் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் கேமில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பட் வியானா வந்து அதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண இதுலேயும் ஃபோக்கஸ் பண்ணாமல் எதில் பண்ணணும்னு தெரியாமலே அப்படியே இருக்காங்களான்றது தெரியல. ஆனால் மேக்கப்பில் மட்டும் கரெக்டாக இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க பயங்கர மேக்கப் அதில் பிக் பாஸ் வேறு மா போட்டு அள்ளி தள்ளுங்கம்மான்னு சொன்னதில் இன்னும் பயங்கரமாக போட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ கடைசியாக இருக்கிறது நம்ம ரம்யா அவர்கள் தான் இருக்காங்க. ரம்யாவோட ஓட்டிங் இருபத்தோராயிரத்தி தொண்ணூத்தாறு ஓட்டல் பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ். ஸோ மக்களே, ரம்யா வெளியில் போங்க நினைக்காதீங்க. ரம்யா வந்து எனக்கு தெரிஞ்சு வெளியிலே போக மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நானும் வந்து வாரம் வாரம் ரம்யா வெளியே போவாங்க வெளியே போவாங்க நிறைய வாட்டி நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் ரம்யாவை தவிர மற்ற எல்லாருமே வெளியில் போயிட்டுருக்காங்க. ஸோ ரம்யா வந்து என்ன தான் பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ அவங்க கேமும் விளையாட மாட்றாங்க, வேலையும் செய்ய மாட்றாங்க, எந்த ஒரு விஷயமே பண்ண மாட்டாங்க. டாஸ்க்குன்னு வந்த பிறகு கரெக்டாக நிற்கிறாங்க. ஸோ ஏன்னா வந்து இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. பட் அந்த டாஸ்க் விளையாடி நம்ம வின் பண்ணுறது தான் பெரிய விஷயம் தான் அவங்க மைண்டில் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. அதனால் வந்து சேதனை கேட்கும்போது சொல்கிறாங்க, சார் எனக்கு டாஸ்க்னால் நல்லா விளையாடுவேன், மற்றபடியெல்லாம் நான் வந்து கொஞ்சம் பேக் பெயின் இருக்குது, ஹெல்த் பெயின் இருக்குது, அது இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து போன வாரம் வச்சு வெ வெளுத்துட்டாரு. அசிங்கமாகலாம் பேசுகிறீங்க, நான் எல்லாமே வந்து அது நொட்டுறேன் இது நொட்டுறேன் எல்லாம் பேசுகிறீங்க, ஆனால் வந்து நான் எதனா கேட்டால் மட்டும் உடனே அழுதுறீங்க, அழாதீங்க, அழுதீங்கன்னா என்னால் கேள்வி கேட்க முடியல அப்படின்றாரு. உண்மைதானே, எல்லாருமே உங்கள் மேலே பழி வைக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி அவங்ககிட்ட அட்ரஸ் பண்ணி பேச டஃப் கொடுப்பீங்களே. ஸோ நம்ம திவாகர்லாம் இருக்கும்போது பயங்கரமாக சண்டை போட்டிங்களா, பயங்கர டஃப் கொடுங்க, அதே மாதிரி டஃப் கொடுங்க, அவங்க என்ன கேட்குறாங்க ஆன்சர் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணாதான் வந்து உங்களோட கேம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். சும்மா உட்காந்து அழுதுகிட்டே இருந்துட்டு எல்லாருமே என்ன திட்டி எல்லாருமே என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாலும் ஒன்றுமே நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. அது வந்து கிளியராக வந்து ரம்யாவுக்கு தெரியும். பட் ஆனாலுமே வந்து அவங்க எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ளே சர்வே பண்ணிடணும், நம்மள அறுபத்தஞ்சு நாள் வந்துட்டுமா, ஆஹா இன்னொரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் தானே எப்படியோ ஓட்டிடலான்ற மாதிரி வந்து அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுட்டு இருக்காங்க. சண்டை போடாமல் இருக்கிற ஸ்ட்ராட்டஜி. சண்டை போடாமல் அழுதுகிட்டே இருந்தோன்னா நம்மளை வந்து ஸோ யாருமே வந்து அவ்வளோவா ஓட்டிங் வந்து போட மாட்டாங்க, அந்த ஒரு கான்செப்டில் இருக்காங்களா எப்படின்னு தெரியல. ஸோ ஆனால் வந்து இந்த வாரமாவது வெளியில் போகலாம் தெரியல மக்களே, அதனால் கன்ஃபார்மாக சொல்ல முடியல. உங்களோட கருத்துக்களை வேணால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து உங்களுக்கு யாருக்கு ஃபேவரட்டு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணால். பாரதிய சந்திக்கலாம். நன்றி.